ஒரு ஊர்ல ஒரு பண்டிதர் இருந்தாராம். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்களாம். அந்த மூணு பேருக்குமே ஒவ்வொரு தனித்தனி சிறப்புகள் இருந்துதான். அது என்னென்ன சிறப்புகள், அதுல யாரு சிறந்தவங்க அப்படிங்கிறத இந்த கதையில நாம பார்க்கலாம் வாங்க. Welcome to Rachu's Mythical Stories. நான் உங்கள் ரோஷினி. விசித்திரமான விக்ரமாதித்தன் கதைகள். கதையின் பெயர் நுண்ணறிவு மிக்க ஆண்மகன் யார். வேதாளத்தை தன் முதுகுல சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற அந்த விக்ரமாதித்தன் கிட்ட வேதாளம் ஒரு கதை சொல்ல தொடங்குச்சான். இதுதான் அந்த கதை. ஒரு ஊர்ல வயதான பண்டிதர் ஒருத்தர் இருந்தாரா. அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்களாம். அந்த மூணு பேரும் ஒவ்வொரு விஷயத்துல நுண்ணறிவாற்றல் மிக்கவர்களா இருந்தாங்களாம். முதல் மகன் உணவு குறித்த விஷயத்துல நுண்ணறிவு மிக்கவனா இருந்தாராம். இரண்டாவது மகன் பெண்களை குறித்த விஷயத்துல நுண்ணறிவு மிக்கவனா இருந்தாங்களாம். மூன்றாவது மகன் பிறர் பயன்படுத்தும் பொருட்கள் மற்றும் அவர்கள் உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல நுண்ணறிவு மிக்கவனா இருந்தாங்களாம். ஒரு முறை இந்த மூணு பேருக்குள்ளேயும் தங்கள்ல யார் சிறந்தவன் அப்படிங்கிற போட்டி வந்துச்சாம். அதற்கான தீர்வை அந்த நாட்டு மன்னர்கிட்ட போய் நாம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் தந்தையான பண்டிதர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புனாங்களாம். இந்த மூணு பேரும் தங்களை பத்தியும் தங்களோட திறமைய பத்தியும் இப்ப எழுந்திருக்கிற பிரச்சனைகளை பத்தியும் அந்த மன்னர்கிட்ட சொன்னாங்களாம். நடந்ததையெல்லாம் கேட்ட மன்னன் மூணு பேர்ல யாரு சிறந்தவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த மூணு பேரையும் சோதிக்கணும்னு நினைச்சாராம். அதன்படி முதல்ல அந்த முதலாவது மகனுக்கு சுவையான ஒரு உணவை தயாரிச்சு அவன் உண்ண ஏற்பாடு செஞ்சாரா. அவனை அந்த உணவை உண்ணுமாறு சொன்னாரா. அப்போ அந்த உணவை கொஞ்சம் எடுத்து ருசி பார்த்து அந்த முதல் மகன் சொன்னாரா, இந்த உணவுல மனித பிணங்களுடைய ருசி இருக்கிறதா சொல்லி அந்த உணவை மறுத்தானா. இத பத்தி விசாரிச்ச அந்த மன்னர் அந்த உணவு சமைக்கப்பட்ட தானியங்கள் ஒரு சுடுகாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விளைநிலத்திலிருந்து அறுவடை செய்யப்பட்ட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாராம். அதே போல இரண்டாவது மகனை சோதிக்கிறதுக்கு ஒரு அழகான இளம் பெண்ணை அவன்கிட்ட பேசுறதுக்கு அந்த மன்னன் அனுமதி கொடுத்தாராம். அந்த இரண்டாவது மகன் தங்கிட்ட அந்த பெண் நெருங்குறதுக்கு முன்னாடியே அவளை தடுத்து நிறுத்தினாராம். மேலும் அந்த பெண் ஒரு ஆட்டின் மனத்தை அவளுடைய உடல்ல கொண்டு இருக்கிறதா சொன்னானா. இத பத்தி விசாரிச்ச அந்த மன்னன் அந்த பெண் சின்ன வயசுல இருந்தே ஆடுகளுடைய பாலை குடிச்சுதான் வளர்ந்தா அப்படிங்கிற உண்மை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டாராம். இப்போ மூன்றாவது மகனுடைய திறனை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனை தனது அரண்மனையில ஒரு அறையில ஏழு அடுக்கு மெத்தை கொண்ட ஒரு கட்டில்ல உறங்க செய்தாராம்.
அப்போ நள்ளிரவுல அந்த மகன் திடீர்னு தூக்கத்துல இருந்து எழுந்தானா. தன் உடல்ல பிறர் உடல் சம்பந்தமான ஏதோ ஒண்ணு பட்டு அதனால தன் உடல் தோல்ல ஒவ்வாமை ஏற்பட்டது போல உணர்ந்தானா. இப்போ அந்த மெத்தைகளை அந்த மன்னன் சோதிச்சு பார்த்தபோது அதுல ஒரு பெண்ணுடைய நீண்ட தலைமுடி இருக்கிறத கண்டுபிடிச்சாராம். மூணு பேருடைய திறனையும் சோதிச்சு பார்த்த மன்னன் இந்த மூணு பேர்ல யாரு சிறந்தவன் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வர்றதுக்கு யோசிச்சாராம்.
விக்ரமாதித்யா, இந்த மூவரில் யார் உண்மையிலேயே நுண்ணறிவாற்றல் மிக்கவன் என்பதை நீ கூறு பார்க்கலாம்.
அப்படின்னு வேதாளம் கேட்டுதான். அதுக்கு விக்ரமாதித்தன் பதில் சொல்ல ஆரம்பிச்சாராம்.
அந்த மூன்றாவது மகன்தான் உண்மையிலேயே நுண்ணறிவு மிக்கவன். ஏனெனில் முதல் இருவரும் தங்களுக்கு இருப்பதாக கூறப்பட்ட அந்த திறமைகளில் இல்லாவிட்டாலும் பிறரிடம் விஷயங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு நடத்தப்பட்ட சோதனைகளுக்கு உண்டான பதில்களை கூறிவிட முடியும். ஆனால் உண்மையிலேயே பிறரின் உடல் சம்பந்தமான பொருட்களை தன் உடலால் உணர்ந்தவன் அந்த மூன்றாவது மகன். எனவே அவன்தான் அந்த மூவரில் சிறந்தவன்.
அப்படின்னு விக்ரமாதித்தன் பதில் சொன்னாரா. என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.